கருவறைக்காக கிடைச்ச ஒரு ஸ்பெஷல் பாராட்டு யார்கிட்ட இருந்தாவது ஞாபகம் இருக்கா சார்?
இந்திய ஜனாதிபதி அவங்கள்ட்ட இருந்து அவங்க வந்து அந்த விருது வழங்கப்படும் போது அந்த மேடையில் வந்து அறிவிப்பாங்க, இது என்ன சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லி ஷார்ட்டாக அறிவிப்பாங்க.
ஓ! ஓகே.
அது முடிச்சிட்ட பிறகு தனிப்பட்ட முறையில் அவங்க வந்து இது ரொம்ப பர்சனலாக கனெக்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லி சொல் சொல்லியிருந்தாங்க.
ஓ! ஓகே.
அதான் அடுத்த வருடம் வந்து எல்லா திரைப்படங்களும் ADCC பண்ணணும்.
ஓகே.
ADCC, இந்த ஏடி வந்து ஆடியோ டிஸ்கிரிப்ஷன், அப்புறம் சிசி அந்த டயலாக்.
ம்.
இதோடைய விளக்கமாக சொல்லணும்னா, பார்வையற்றவங்கள் வந்து இப்போ வந்து தேட்டருக்கு வர விரும்புகிறாங்க அப்படின்னு சொன்னால், நார்மலாக இருக்கவங்களே இன்னைக்கு தேட்டருக்கு வர்றது வந்து குறைஞ்சிருச்சு. இருந்தாலும் வந்து இப்போ வந்து சமூகம் வந்து வளர்ச்சி அடைய அடைய எல்லா மக்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். உடல் ரீதியாக சவாலாக இருக்கவங்களுக்கும் வந்து அவங்க இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை விஷயத்தையும் அனுபவிக்கணும் அப்படின்னு உலகம் முழுக்க ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டு இருக்கிறது அடிப்படையில் இந்த ADCC இருக்கு.
வணக்கம் சார். வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சூப்பர். சோ நிறைய விஷயங்கள், நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் கேட்கறதுக்காக நாங்க ரெண்டு பேரும் ஆவலா காத்துட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் உங்களோட ஷார்ட் பிலிம் ஆனிரையில இருந்து ஆரம்பிக்கலாம். இப்போ கோவா இன்டர்நேஷனல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ல வந்து ஒன் ஆஃப் the main நாமினியா வந்து மூவி செலக்ட் ஆயிருக்கு.
ஆமாம், ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
எவ்வளவு சந்தோஷமா இருக்கு உங்களுக்கு?
நான் ஹீரோ நடித்த படங்கள் வந்து இந்தியன் பனோரமா இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் நிறையா வந்திருக்கு.
ம்.
போன வருஷம் கூட ஸ்பெஷல் ப்ரெசன்டேஷனில் என்னுடைய படம் வந்து ஆசான் ஒரு ஒரு ஆந்தாலஜி ஒன்று வந்தது. அஸ் ஏ டேரக்டராக ஃபஸ்ட் டைம் சினிமாவுக்கு வந்து இருபத்தேழு வருஷம் ஆச்சு.
ஆ.
ஃபஸ்ட் டைம் அஸ் ஏ டேரக்டராக என்னுடைய படம் வந்து அஃபீஷியல் செலெக்ஷன், அதாவது இந்திய சர்வதேச திரைப்பட விழா இந்தியன் பனோரமா கோவாவில் நடக்கிற அதில் வந்து அதிகாரப்பூர்வமான தேர்வு அப்படின்ற அடிப்படையில் வந்து தமிழ்நாட்டிலேருந்து மூணு திரைப்படங்கள் தேர்வாச்சு.
ம்.
இரண்டு முழுநீள திரைப்படம், அமரன் படம் செலக்ட் ஆச்சு. அப்புறம் அப்புக்குட்டி நடிச்சது பிறந்தநாள் வாழ்த்துக்கள், அது செலக்ட் ஆச்சு. ஷார்ட் ஃபிலிமில் என்னோடது ஷார்ட் ஃபிலிம் வந்து ரெண்டு மூணு கூட செலக்ட் ஆகும்.
ம்.
இந்த தடவை தமிழ்நாட்டிலேருந்து என்னோட ஷார்ட் ஃபிலிம் மட்டும்தான் அஃபீஷியல் செலெக்ஷன் ஆச்சு.
சூப்பர். ஆ.
இந்தியாவிலேருந்து மொத்தமாகவே நாற்பத்தெட்டு படங்கள் தான் அஃபீஷியல் செலெக்ஷன். இப்போ கோவாவில் நடந்த ஃபெஸ்டிவல் ரஜினி சார் விருது வாங்கினாங்க இல்லையா, நடந்த நிகழ்ச்சியில் இருபது டு இருபத்தெட்டு வரைக்கும் நடந்தது இல்லையா, அதில் வந்து சர்வதேச பார்வையாளர்கள் அந்த படத்துக்கு வந்து பெரிய அங்கீகாரம் கொடுத்தாங்க.
எஸ்.
நல்ல ஒரு பெரிய அந்த படத்துக்கான மரியாதை இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. தொடர்ச்சியாக அதை பற்றி பேசுவோம்.
ரைட். ஸோ ஆனிரை பத்தி நிறைய விஷயங்கள் பேசலாம் சார். அதுக்கு முன்னாடி இந்த இன்டர்நேஷனல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் அப்படின்றது எது உண்மை? அது ஆக்சுவலி இன்டர்நேஷனல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ன்றது எப்படி, அதை எப்படி அப்ரோச் பண்றது?
இப்போ இந்திய அரசாங்கம் நடத்துகிற, நேரடியாக இந்திய அரசாங்கம் நடத்துகிற ஒரே ஃபெஸ்டிவல் இந்திய சர்வதேச திரைப்பட விழா, International Film Festival of India Goa. இந்த இதில் ஒரு எழுத்து மிஸ் ஆனாலும் மாறிடும். இப்போ எப்படி ஈவி கணேஷ் பாபுன்னு அந்த ஈவி போடலன்னா வேற ஒரு பேர் வேற ஒருத்தர் வந்துருவாங்க கூகுளில் நீங்கள் போட்டிங்கன்னா. அது எப்படி அந்த முழுமையான எல்லா எழுத்தும் போட்டால் வருமோ அது மாதிரி வந்து இன்டர்நேஷ்னல் ஃபெஸ்டிவல் ஆஃப் இந்தியா அப்படின்ற கோவா அந்த முழுமையாக போட்டால் தான் அது வந்து இந்திய அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அந்த ஃபெஸ்டிவல். இந்திய அரசாங்கத்தில் நடத்தப்படுற ஒரே ஃபெஸ்டிவல். மிகப்பெரிய ஒரு இந்த தடவை வந்து எண்பத்தோரு நாடுகள்லேருந்து கலந்துக்கிட்டாங்க.
ம்.
இந்த இந்த முழுமையான வார்த்தை இப்போ சொன்னேன் இல்லையா, அதுதான் வந்து அது. அதில் வந்து இந்தியன் பனோரமா அப்படின்ற பிரிவு இருக்குது. இந்தியன் பனோரமாவில் வந்து இந்தியா முழுக்க வந்து இருபது முழுநீள திரைப்படங்கள், நம்ம ரெகுலராக பார்க்குற திரைப்படங்கள் செலக்ட் பண்ணாங்க. ஐந்து வந்து அதே முழுநீள திரைப்படங்களில் ஃபீச்சர் ஃபிலிமில் முதல் ப படம் இயக்குனவங்க, அதாவது இப்போ அமரன்லாம் அந்த கேட்டகரியில தான் வந்தது.
ம்.
முதல் படம் அமரன் டைரக்டருக்கு வந்து அமரன் படம் வந்து முதல்
ஆ.
டெபியூ ஆ.
படம் இல்லையா வந்தது. இப்போ இருபத்தஞ்சு படம் ஃபியூச்சர் ஃபிலிம், அது இல்லாமல் ஒரு பதினெட்டு படம் வந்து நான் ஃபியூச்சர் ஃபிலிம் செலக்ட் பண்ணுவாங்க. நிறைய பேருக்கு இந்த நான் ஃபியூச்சர் ஃபிலிம்னா என்ன, டாக்குமெண்ட்ரினா என்ன, இதோடைய அளவுகோல் என்ன, இது எவ்வளோ நேரம் இருக்கணும் அப்படின்றதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியல. அது குறிப்பாக சொல்லணும்னா அந்த பதினெட்டு படங்கள் நான் ஃபியூச்சர் ஃபிலிம் செலக்ட் பண்ணாங்க. மொத்தம் நாற்பத்தெட்டு. அதில் நான் ஃபியூச்சர் ஃபிலிம்னா டாக்குமெண்ட்ரி வரும், டாக்கு ஃபிக்ஷன் வரும், அதாவது டாக்குமெண்ட்ரியும் இல்லாமல் ஃபிக்ஷனும் இல்லாமல் ரெண்டும் கலந்து வரும்.
ம்.
அப்புறம் ஷார்ட் ஃபிலிம் வரும். ஷார்ட் ஃபிலிம் வந்து நிறைய பேர் வந்து என்கிட்டே சொல்கிறாங்க, அப்ளை பண்ண கிடைக்கல, நீங்கள் வந்து ஏதாவது ரெக்கமெண்டேஷன் ட்ரை பண்ணுறீங்களா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டாங்க. அப்படிலாம் இல்லை. நம்ம ஷார்ட், நான் என்னுடைய படம் ஆணிரை வந்து முப்பத்தி மூணு நிமிஷம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால்வாசி திரைப்படம், அது கால்வாசி திரைப்படம் எடுக்கும் போதே நம்ம வந்து தொழில்நுட்ப விஷயங்கள்ல படம் ஷூட் பண்ணதுலேருந்து ஒரு திரைப்படத்துக்கு என்ன வேலைக்கோ அதை நம்ம தொடங்கணும்.
ஓகே.
நிறைய பேர் மிஸ் பண்ணுறது அதுதான். ஷார்ட் ஃபிலிம் ஏதோ மொபைலில் பார்க்கலாம், ஒரு அதிகபட்சம் ஒரு ஒரு சின்ன மானிட்டரில் பார்க்கலாம், டிவி ஸ்க்ரீனில் பார்க்கலாம் அப்படின்ற அளவுக்கு தான் அவங்க தொழில்நுட்பமே எடுக்கிறாங்க. ஃபைவ் பாயிண்ட் ஒன் பண்ணுறதாகட்டும், அந்த டிபிஎக்ஸ் ஃபைலு, டிசிபி அவுட்டு, அது மாஸ்டரிங் பண்ணுறது. இப்போ புதுசாக அடுத்து ஒன்று இருக்குது, ADCC, அதை பற்றி நீங்கள் அடுத்து கேளுங்க, நான் சொல்கிறேன். இப்படி எல்லா விஷயங்களும் தொழில்நுட்பத்தையும் பண்ணி நம்ம அப்ளை பண்ணும்போது தான் இந்த திரைப்பட விழா வந்து எண்பத்தோரு நாடுகளிலிருந்து வர்ற மிகப்பெரிய திரை ஆளுமைகளுக்கு மத்தியில் அங்கே திரையிடப்படும் போது அது ஒரு ஐநாக்ஸ் தேட்டரு, அந்த மாதிரி ஐநாக்ஸ் தேட்டர் தான் திரையிட்டாங்க கோவாவில்.
ம், ம்.
இப்போ அந்த திரைக்கு தகுந்த மாதிரி தொழில்நுட்பமும் இருக்கணும், கதையும் இருக்கணும், அது ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டில் இருக்கணும். நிறையா டயலாக் இருக்கக்கூடாது. ஏன்னா இன்டர்நேஷ்னல் ஆடியன்ஸ் வந்து அவன் சப்டைட்டில் படிச்சுக்கிட்டே இருந்தான்னா அவன் படத்தை பார்க்க முடியாது.
ஓ!
அதனால் டயலாக் குறைவாக இருக்கும்.
ஓகே.
இப்படி நிறைய விஷயங்களோட நம்ம வந்து ஆண்டுதோறும் வந்து இணையத்தில், பேப்பரில் எல்லாத்துலேயுமே வரும். அப்போ அதை ஃபாலோ பண்ணி இந்த ஜூன் ஜூலைக்கு பிறகு வரும். அதை அப்ளை பண்ணோம்னா இந்த International Film Festival of India, Indian பனோரமாவுக்கு வந்து நம்ம அப்ளை பண்ணலாம்.
ம்.
இந்த தகுதிகளோட எடுத்தோம்னா மேக்ஸிமம் வந்து மூணு படங்கள் நாலு படங்கள் கூட ஷார்ட் ஃபிலிமில் செலக்ட் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த வருஷம் தமிழ்நாட்டிலேருந்து அனுப்பிச்சதுல என்னுடைய ஒரு ஷார்ட் ஃபிலிம் தான் செலக்ட் ஆனது. காரணம் என்னன்னா நிறைய கதை நல்லா இருந்தது, தொழில்நுட்ப ரீதியாக வந்து அன்ஃபிட்டாக இருந்தது, தொழில்நுட்பம் நல்லா இருந்தது, கதை நல்லா இல்லை அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருந்தது. அதுதான்.
ஓகே. அதே மாதிரி நீங்களே சொன்னீங்க ADCC பத்தி சொல்றேன் அப்படின்னு
ம்.
ஆமாம்மா.
சொல்லிட்டு, ADCC என்ன?
அடுத்த வருடம் பிப்ரவரிக்கு பிறகு அடுத்த வருடம் இன்னும் குறிப்பான நாள் இல்லை, ஆனால் உறுதியாக வந்து அடுத்த வருடம் வந்து எல்லா திரைப்படங்களும் ADCC பண்ணணும்.
ஓகே.
ADCC, இந்த ஏடி வந்து ஆடியோ டிஸ்கிரிப்ஷன், அப்புறம் சிசி அந்த டயலாக்.
ம்.
இதோடைய விளக்கமாக சொல்லணும்னா பார்வையற்றவங்கள் வந்து இப்போ வந்து தேட்டருக்கு வர விரும்புகிறாங்க அப்படின்னு சொன்னால், நார்மலாக இருக்கவங்களே இன்னைக்கு தேட்டருக்கு வர்றது வந்து குறைஞ்சிருச்சு. இருந்தாலும் வந்து இப்போ வந்து சமூகம் வந்து வளர்ச்சி அடைய அடைய எல்லா மக்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். உடல் ரீதியாக சவாலாக இருக்கவங்களுக்கும் வந்து அவங்க இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை விஷயத்தையும் அனுபவிக்கணும் அப்படின்னு உலகம் முழுக்க ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டு இருக்குது. அடிப்படையில் இந்த ADCC இருக்கு. ADCC விளக்கம்னா அந்த ஏடி ஆடியோ டிஸ்கிரிப்ஷன். இப்போ ஒரு பார்வையற்றவங்க படம் பார்க்குறாங்க, பார்வையற்றவங்க பழைய ஒளிச்சித்திரம்னு முன்னாடிலாம் ரேடியோவில் வரும்.
ம், ம்.
அப்போ வந்து டயலாக் ஓரியன்ட் படங்கள், விதின்னு ஒரு படம், பழைய படம். அந்த படம்லாம் பார்த்தீங்கன்னா பார்வையற்றவங்களுக்கு கேட்டாலே புரியும், அந்த முழுக்க அப்படியே டயலாக் ஓரியன்டாக இருக்கும். ஆனால் இப்போ வந்து சினிமா வந்து விஷுவல் மீடியாவாக மாறிடுச்சு. காட்சிகள் வந்து அதிகமாகவும் டயலாக் குறைவாகவும் இருக்குது. இதுதான் ஒரு இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வந்துட்டு இருக்கு. இப்போ பார்வையற்றவங்க பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து டயலாக் போர்ஷன் புரியும், டயலாக் போர்ஷன் புரியும். டயலாக் வந்து தேட்டரில் ஃபைவ் பாயிண்ட் ஒன்லையோ டால்பி அட்மாஸ்பியர்லையோ அது வந்து டயலாக் கேட்டுக்கிட்டே இருக்கும். சில நேரங்கள்ல அந்த காட்சிகள் என்ன நடக்குது, யார் வர்றா, யார் போறா, என்ன வாகனங்கள், என்ன கையாளப்படுது, எப்படி உட்காந்துருக்காங்க, என்ன மாதிரி வீடு, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குல்ல. நம்ம ஸ்கிரிப்ட் எழுதும்போது டிஸ்கிரிப்ஷன் பக்கத்தில் எழுதுவோம்ல,
ம்.
ம்.
அது அப்படியே வந்து பேரலராக அந்த டயலாக்கை டிஸ்டர்ப் பண்ணாமல் பேரலராக வந்து ஒரு வாய்ஸ் ஓவர் கொடுக்கணும், படம் முழுக்க கொடுக்கணும்.
ஓ!
இதுதான் அந்த ஏடி, அது பார்வையற்றவர்கள் கொடுக்குறது.
ஓ!
இப்போ இந்த சட்டம் எப்படி வரப்போகுதுன்னா, அடுத்த வருடத்துல துவக்கத்துலேருந்து எல்லா தேட்டர்லையும் இதை எதிர்த்து சில பேர் வழக்கு போட்டிருக்காங்க.
ம்.
ஆனால் வந்து ஒரு பக்கம் அங்கே நடைமுறைக்கு வந்துருச்சு, நாங்கெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். தேட்டரில் பார்க்கும்போது ஐந்து சதவீதம் அல்லது பத்து சதவீதம் வந்து பார்வையற்றவங்களுக்கு ஒரு டிவைஸ் கொடுக்கப்படும். அவங்க வந்து ஒரு மொபைல் இருக்கும், அதில் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க, சிங்க் பண்ணியிருப்பாங்க. அவங்க காதில் வச்சுட்டாங்கன்னா, அந்த ஹெட்ஃபோன் காதில் வச்சுட்டாங்கன்னா படத்தில் வர்ற அந்த டயலாக்ஸும் கேட்கும். இவங்களுக்கு மற்ற ஆடியன்ஸ் ரெகுலர் படம் பார்த்துட்டு இருப்பாங்க.
ஓ!
பார்வையற்றவங்க வந்து இவங்களுக்கு வந்து அந்த டிஸ்கிரிப்ஷனோட சேர்த்து கேட்டுக்கிட்டு இருப்பாங்க ஆடியன்ஸ்க்கு.
ம்.
இது இது பார்வையற்றவங்களுக்கு. அப்போ வந்து காது கேளாதவங்க அவங்களுக்கு வந்து சிசின்னு சொல்லக்கூடிய டயலாக்கு, அங்கே டயலாக்கு என்ன வரும்னு தெரியாது இல்லையா, அதனால அங்கே வந்து டயலாக் ஓடும்.
ம்.
அவங்க அது டயலாக் நேரத்தில் குனிஞ்சு கூட டயலாக் படிச்சுக்கலாம். சினிமாவில் தேட்டரில் வர்றது வந்து ஆங்கிலத்தில் வந்து சப்டைட்டில் வரும், அது அது வேற.
ம்.
இவங்களுக்கு வந்து அந்த டிவைஸ்லேயே வரும். அந்த டிவைஸ்லேயே அவங்க வந்து டயலாக் சில இடங்களில் பார்க்கணும் அப்படின்னா டக்குன்னு படிச்சுக்கலாம், பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி.
ம்.
இதுதான் ADCC. இது சினிமாவில் நிறைய பேருக்கு இன்னும் நிறைய பேருக்கு தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் பேருக்கு இன்னும் தெரியாது. இப்போ ஆனால் அடுத்த வருஷம் எல்லாருமே இதை தான் பண்ண போகிறாங்க.
ஓ! super.
Super, super, super.
ஆமாம்,
So Aanirai படத்த பத்தி நெறைய விஷயங்கள் பேசுவோம். அது எப்படி சார் உருவாச்சு அந்த கதை?
ஆக்சுவலி அது வந்து எல்லார் வீடுகள்லையும் வந்து நம்ம ரேஷன் கார்டில் பேர் இருக்காதே தவிர, ஒரு இப்போ இப்போ நவநாகரிக உலகத்துலாம் ஒரு பெட்டை அப்படி சொல்லலாம். இப்போ நாங்களாம் கிராமத்தில் ஒரு விவசாய குடும்பம். எங்கள் வீட்டில் ஒரு மாடு இருக்கும். அந்த மாடு வந்து பசுமாடு வந்து அது அந்த கண்ணு போடுறது, அதுக்கான கண்ணு போடுறதுன்னா புரியுதுல உங்களுக்கு,
ஆமா.
ம், ம்.
அந்த கண்ணு போடுறது, ஆக்சுவலி குட்டி போடுறது சொல்லக்கூடாது,
ஓ!
<laughs>
கண்ணு போடுறது, அதுக்கப்புறம் கறவை நின்று போகிறது, பால் கறக்க நின்று போகிறது, இந்த மாதிரி தருணத்தில் வந்து அந்த மாடை வந்து அப்புறப்படுத்த மாட்டாங்க. ஏன்னா வந்து மேக்சிமம் அந்த மாடை வந்து நம்ம தேவைப்படலை, அது பயன்படலை அப்படின்னு சொன்னால் நம்ம வித்துட்டோம்னு சொன்னால் அது வந்து கறிக்காக வெட்டிடுவாங்க அப்படின்றதுனால மாடை வளர்த்தவங்களுக்கு அதை கொடுக்கறதுக்கு மனசு இருக்காது. இது அந்த காலகட்டத்தில் இருந்து இன்னைக்கு வந்து நான் நாகரிக உலகம் நவீன உலகத்துக்கு மாறிக்கிட்டே இருக்கும்போது ஒவ்வொரு செயலுமே நம்ம செய்யறது ஒவ்வொன்றுமே வந்து இதில் வந்து நமக்கு பைசா வந்தால் நம்ம செய்யணும், இல்லைன்னா செய்யக்கூடாது அப்படின்னு மாறிக்கிட்டே இருக்கும்போது எங்கள் ஃபேமிலியும் அந்த பிரச்சனைகள் வந்தது. அந்த மாட்டை நாங்கள் சிட்டிக்கு வரும்போது மாட்டை எங்கள் சிட்டிக்கு கொண்டு வர முடியாது. அதுவும் கறவையும் இல்லாத மாடு, கறவை இருந்தாலே வந்து குடமாத்திர அதை வச்சு மெயின்டைன் பண்ண முடியாது. ஆனால் வந்து இங்கே பேப்பர் தின்னுட்டு ரோட்லலாம் சில மாடுகள்லாம் தெரியுது இல்லை.
ம், ம், ம்.
ஸோ மாடுகளை அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம மைக்ரேட் ஆகும்போது மாடை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கிற ஒரு விவசாயியை பற்றியான எங்கள் ஃபேமிலியில் நடந்த ஒரிஜினல் கதை தான் நிறைய ஃபேமிலியில் நடக்கும்.
ஓகே.
அதை எப்படி நம்ம வந்து ஹேண்டில் பண்ணுறது, அதை அதை விற்றுட்டா நிச்சயமாக வெட்டிடுவாங்கன்னு நல்லா தெரியும் அப்படின்ற மாதிரியான விஷயம். இதோட கிளைமேக்ஸ் இதோட கிளைமேக்ஸ் முக்கியமாக சொல்லணும்னா இதோட கிளைமேக்ஸ் பார்த்துட்டு நம்ம ஆஸ்கார் விருது வாங்கின நம்ம மரகதமணி மியூசிக் ட்ரிபிள் ஆர் படத்துக்காக ஆஸ்கார் விருது வாங்கினார் இல்லையா, அவர் சொன்னது வந்து ஒரு முக்கியமான விஷயம்.
ம். ம், ம்.
ஏன் அப்படி சொன்னார் அப்படின்றத சொல்கிறேன். இந்த படத்தில் அந்த பசுமாடு காணா போயிடும், மாட்டை தேடி எல்லா இடத்துக்கும் போவார், மாடு வந்து கறிக்காக வெட்டப்பட்டுருச்சு அப்படின்ற மாதிரி அவருக்கு தகவல் வரும்.
ம்.
அப்போ அதுலேருந்து ரொம்ப அதிர்ச்சியிலேருந்து மீள்றதுக்குள்ளேயே வந்து அந்த கறிக்காக மாட்டை வெட்டினவர் சொல்லுவார், தோல் விற்றேன், அதில் தான் எனக்கு லாபம் கிடைச்சிது, மாட்டோட தோல் விற்றேன் அப்படின்னு சொல்லும்போது, தோலை யாருக்கிட்ட விற்றீங்க, தோலையாவது நான் பார்க்குறேன், மாடு தான் போயிடுச்சு, அந்த மாட்டு தோலையாவது நான் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி அது உண- உணர்வு இருக்கும் இல்லையா. இப்போ எப்படி லவ்ல வந்து அவங்க பயன்படுத்துகிற சின்ன சின்ன பொருள்கள் கூட லவ்வர் பிரிஞ்சா கூட அந்த பொருளை வந்து கல்யாணம் ஆகி போனா கூட அந்த பொருளை வச்சு பாதுகாக்கிறக்கூடிய விஷயங்கள் ஜீன்ஸ் படத்துலேருந்து இப்போ வரைக்கும் எல்லாம் இருக்கு இல்லையா.
ம். <laughs>
அது மாதிரி அந்த மாட்டோட தோலையாவது நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு போவார். ஆனால் வந்து அங்கே வந்து ஒரு அவர் போகிற இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த தோலில் வந்து ஒரு இசைக்கருவி செய்யப்பட்டிருக்கும், துடும்புன்னு சொல்லி ஒரு இசைக்கருவி செய்யப்பட்டிருக்கும்.
ஓ!
ரொம்ப டீப்பாக போகலாம், ஒரே விஷயத்த பேசுகிற மாதிரி இருக்கும்.
ஓகே.
அது துடும்புன்னு சொல்லி பறை மாதிரியான ஒரு ட்ரம், அது மாதிரியான ஒரு துடும்புன்னு இசைக்கருவி. அந்த இசைக்கருவி வாசிச்சுட்டு இருப்பாங்க, நெருப்புல வாட்டிக்கிட்டு இருப்பார் ஒருத்தர். இவங்க போயிட்டு அந்த மாட்டு தோல் கொடுத்தனே எங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதுவா எரும மாட்டு தோலில் துடும்பு செஞ்சிருக்கேன், ஆட்டு தோலில் துடும்பு செஞ்சிருக்கேன், ஆனால் பசுமாட்டு தோலில் துடும்பு செஞ்சு இந்த மாதிரி சத்தம் வர்றது இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு அதை வாசிப்பார்.
ம், ம், ம்.
வாசிக்கும் போது இந்த மாட்டை அவர் அப்படியே அப்படியே உளுந்து மண்டி போட்டு உளுந்து தோலை தான் நான் பார்க்க வந்தார். அந்த தோலில் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்குது, மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட், ஒரு லைவ் இன்ஸ்ட்ருமெண்ட் மாதிரி இருக்குது. அதை அப்படியே கட்டி பிடிச்சி அதுக்கு ஒரு அழுது அதுக்கு ஒரு முத்தம் கொடுப்பார். அந்த முத்தம் கொடுத்த நெக்ஸ்ட் ஷாட்டாக வந்து அவர் அவர் அந்த ஒரிஜினல் மாட்டுக்கு முத்தம் கொடுத்து அதோட போட்டு film by E V Ganesh Babu முடியும்.
ஆஹா.
ஓ!
இதை இதை பார்த்துட்டு மரகதமணி, கீரவாணி என்று சொல்லக்கூடிய மரகதமணி மியூசிக் director, ஆஸ்கார் விருது வாங்கினவர்,
ம்.
ஆமா.
அவர் வந்து இனிமே வந்து என்னோட ரெக்கார்டிங்கில் நான் வந்து லைவ் இன்ஸ்ட்ருமெண்ட் இந்த தோல் கருவிகளை வாசிக்கிறதுக்கு என்னால் முடியுமான்னு தெரியல, அந்த மாதிரி இந்த கிளைமேக்ஸ் வந்து என்னை பாதிச்சிருச்சு அப்படின்னு சொன்னார்.
ம். ஓகே. ஆஹ.
ஆ.
அப்புறம் அனுபம் கேர், அவர் வந்து இந்தியாவின் ஆன்மாவை இந்த படம் பிரதிபலிக்கிறது அப்படின்னு மாதிரி நிறைய பேர் ஹவுஸ்ஃபுல். இந்த படம் வந்து நம்ம வந்து இருபது நாளும் நிறைய படங்கள், உலக படங்கள் அங்கங்கே ஆறு தேட்டரில் ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம டிக்கெட்டு நம்ம பாஸ் எடுத்திருந்தாலுமே டிக்கெட் புக் பண்ணணும், இந்த படத்துக்கு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓ!
என் படத்துக்கு தமிழ்நாட்டில் வந்து நிறைய பேருக்கு டிக்கெட்டே கிடைக்கல நாங்கள்.
ஓகே.
அதனால மூணு தடவை இந்த ஷோ வந்து என்னோட படத்தை வந்து திரையிட்டாங்க.
நீங்க சொல்லும் போதே வந்து அவ்ளோ சுவாரஸ்யமா இருக்கு. அவ்ளோ யதார்த்தமான ஒரு கதையை வந்து ரொம்ப சூப்பரா வந்து டைரக்ட் பண்ணிருக்கீங்க. பட் எனக்கு ஒரு டவுட் சார், இது வந்து ஒரு ஃபுல் அண்ட் ஃபீச்சர் ஃபிலிமா வந்து நீங்க எடுத்திருந்தீங்கன்னா நல்லா ப்ராஃபிட்டபிளாவும் இருந்திருக்கும்ல ஆஸ் டைரக்டரா உங்களுக்கு. ஏன் ஷார்ட் ஃபிலிமா மட்டும் எடுத்தீங்க?
ஆக்சுவலி சில சமயங்கள் வந்து எதையும் பிளான் பண்ணி போகிறதில்ல.
ஆ.
ஃபீச்சர் ஃபிலிம் போது அதுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு கோடிக்கு மேலேயாவது நம்ம வந்து பிளான் பண்ணணும். ஐம்பது லட்ச ரூபாய் ஃபீச்சர் ஃபிலிம் பண்ணுறாங்க. தொழில்நுட்ப ரீதியாக எல்லா எல்லா வகையிலுமே பண்ணணும்னு சொன்னால் ஃபீச்சர் ஃபிலிம் வந்து பெரிய நடிகர்கள் இருக்கணும், அவங்களுக்கான சம்பளங்கள் இருக்கணும், எப்படியும் கோடிகளை தாண்டி தான் நம்ம திட்டமிடணும்.
ம்.
இது வந்து ரொம்ப விளையாட்டாக ஆக்சுவலி நான் தஞ்சாவூருக்கு போகும்போது ட்ராவலில் தான் அந்த இப்படி ஒரு விஷயம் பண்ணலாம்னு முடிவு பண்ணிட்டேன். சீன் ஆர்டர்லாம் நான் பண்ணவே இல்லை, ட்ராவலில் தான் அப்படியே இப்படி பண்ணலாம் பண்ணலான்னு.
ம்.
இந்த மாதிரி ஃபியூச்சர் ஃபிலிம் பண்ண முடியாது. இது ஒரு நம்ம ஒரு யதார்த்தமாக பண்ணலாம், ஜாலியாக பண்ணேன்னு சொல்ல முடியாது.
ஓகே.
ஒரு பண்ணது விளையாட்டு பொம்மை செய்கிறதா இருந்தாலும் அதை சீரியஸாக தான் பண்ணணும்பாங்க.
ம்.
அது மாதிரி ஜாலியாக பண்ணேன்னு சொல்ல முடியாது. நான் வந்து கேஷுவலாக அப்படியே தொடங்கி அப்படியே இது பண்ணி ஸ்பாட்டில் சில விஷயங்கள் அங்கே போயிட்டு சில சீன் கிரியேட் ஆகும், அங்கே போயிட்டு அந்த மாதிரி விஷயங்களை யதார்த்தமாக பண்ணதான். ஆனால் ஃபியூச்சர் ஃபிலிமுக்கு வந்து அதுக்கு இப்போ ஒரு பெரும் தொகை தேவைப்படும். பெரிய நடிகர்கள் இருந்தால் தான் அது தேட்டரில் ரிலீஸ் ஆகும்போது உதவும். ஓடிடியும் அப்படி தான் வாங்குவாங்க. ஆனால் இது ஆந்தாலஜி வந்து அந்த பிரச்சனையெல்லாம் இல்லை.
ம்ஹ்ம்.
ஃபெஸ்டிவல்ஸ் அனுப்பும்போது சில ஃபெஸ்டிவலில் பணம் வரும். நேஷ்னல் அவார்டுக்கு நம்ம அப்ளை பண்ணலாம். ஏற்கனவே நேஷ்னல் அவார்டு என்னோட ஷார்ட் ஃபிலிம்காக கிடைக்க கிடைச்சிருக்கு. ஸோ அதனால இது வந்து ஒரு ஒரு சின்ன திட்டமிடுதலாக பண்ணதுனால அது. ஆனால் இந்த கண்டென்ட் வந்து ஒரு ஃபியூச்சர் ஃபிலிமுக்கான கண்டென்ட் தான்.
ஆமா.
ம்.
பட் நான் இப்படி பண்ணியிருக்கேன், பார்க்கலாம் ஃபியூச்சரில் எது
<laughs> இதே ஃபியூச்சர் ஃபிலிமா பண்ற ஐடியா இருக்கா சார்?
பண்ணலாம், பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே. இப்ப இது வேற எதுல ரிலீஸ் பண்ண போறீங்களா?
இது வந்து அங்கே ஓடிடியில் கேட்டிருக்காங்க. இது இதுக்கு முன்னாடி என்னுடைய இன்னொரு ஷார்ட் ஃபிலிம் நேஷ்னல் அவார்டு வாங்கினது, அதோட சேர்த்து இன்னொரு ரெண்டு ஷார்ட் ஃபிலிமோட சேர்த்து ஓடிடியில் கேட்டிருக்காங்க.
ஓகே. ஓகே.
ஓகே.
அது இன்னும் ரெண்டு ஷார்ட் ஃபிலிம் ரெடி ஆயிடுச்சுன்னா நாளையும் கொடுத்துருவேன். ஒரு ஆந்தாலஜியாக வந்து ஓடிடியில் நம்ம பார்க்கலாம்.
Okay, okay.
ஓகே. பட் ஜெனரல் ஆடியன்ஸ்க்கு என்ன டவுட்னா, இந்த மாதிரி ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸ்க்குலாம் வந்து நீங்க மூவிஸை வந்து அனுப்புறீங்கல்ல, இதனால வந்து டைரக்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ், அந்த படத்தை இப்ப அந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ற ப்ரொடியூசர்ஸ்க்குலாம் வந்து ப்ராஃபிட் இருக்குமா இந்த ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸ்க்குலாம் கொடுத்தா?
எல்லாத்துக்குமே ப்ராஃபிட் இருக்கும்னு சொல்ல முடியாது. ஆனால் சில சமயங்களில் வந்து தொடர்ச்சியாக அதிலேயே செயல்பட்டுக்கிட்டு இருக்கவங்களுக்கு அந்த நுட்பங்கள் தெரியும்.
ம்.
போன வருஷம் ஆசான்னு ஒரு, அது ஆக்சுவலி ஜீரோ பட்ஜெட்டில் தான் பண்ணேன். எல்லா நண்பர்கள்லாம் தொடர்ச்சியாக ஏதோ ஒன்று பண்ணிகிட்டே இருக்கோம், பணம் வரவே மாட்டேங்குது. அதனால் எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி ஒரு ஃப்ரீயாக பண்ணித்தாங்க, கேமரா நீங்கள் இது பண்ணித்தாங்க தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜீரோ பட்ஜெட்டில் ஒரு படம் பண்ணேன்.
ம். ஓகே.
ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறையா நான் பயன்படுத்துகிற தொழில்நுட்ப கலைஞர்கள் எல்லாமே நான் நட்பு ரீதியாக பண்ணி, அது பார்த்தீங்கன்னா யூஎஸில் வந்து நல்லா அவங்க அவங்களுடைய ஃபெஸ்டிவல் ரைட்ஸ்க்காக அவங்க எழுதி வாங்கிட்டு போனாங்க.
ம்.
ஒரு நல்ல டாலர்ஸில் வந்து பெரிய தொகை வந்தது. சில அந்த நுட்பங்கள் தெரிஞ்சு இப்போ அது இல்லாமல் ஃபிலிம் பஜார்னு சொல்லிட்டு இந்த ஃபெஸ்டிவலில், இந்த கோவா ஃபெஸ்டிவல் இருபது டு இருபத்தெட்டு நடக்குது இல்லையா, ஃபிலிம் பஜார்னு சொல்லி வச்சிருக்காங்க. அங்கே வந்து அவங்க ஃபாரினர்ஸுக்கு இந்த சப்ஜெக்ட் கனெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அவன் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகிறான். இந்த தடவை மேக்ஸிமம் நிறைய படங்கள் வந்து எதுவுமே ஃபெயிலியர் ஆகலை.
ம்.
இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் படங்கள் எல்லாமே வந்து ஏதோ ஒரு தொகைக்கு விற்கப்பட்டிருக்கு ஃபிலிம் பஜார் இந்த ஃபெஸ்டிவலில்.
ம், ம்.
அதில் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும், அந்த நுட்பம் தெரியும். இல்லை எதுவுமே இது வரைக்கும் எதுவும் தெரியாது அப்படின்னா கூட அடுத்த வருஷம் இதே கோவா ஃபெஸ்டிவலுக்கு ஃபெஸ்டிவலுக்கு முன்னாடியே ஃபிலிம் பஜார்னு இருக்கும், நெட்டில் போனால் வரும். அதில் அப்ளை பண்ணிட்டு என்னுடைய படத்தை வந்து எல்லாரும் பார்க்குற மாதிரி நான் வந்து பணம் கட்டி நாங்கள் இது பண்ணுறேன்.
ம், ம்.
இது மாதிரி நிறைய பேர் பணம் கட்டி நிறைய படங்கள் வந்து மதுரையிலே படம் எடுத்து மதுரையிலே முடிச்சு ஒரு படம் வந்து அங்கே ஃபிலிம் பஜாரில் இதே ஃபெஸ்டிவலில் பணம் கட்டி ஸ்க்ரீன் பண்ணாங்க.
ம். ஓகே.
ஓ!
அஃபீஷியல் செலெக்ஷன் கிடையாது பணம். அது பார்த்தீங்கன்னா ஃபாரினர்ஸ் ஒருத்தர் பார்த்துட்டு அந்த படத்தை வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. அது ரூட் இருக்குது, அது அதுக்குள்ளேயே ஆழ்ந்து உள்ளே போனோம்னா அந்த கதவு திறக்கும்.
ஓகே.
ஓகே. நீங்க சொல்லியிருந்தீங்க உங்களோட இன்னொரு ஷார்ட் ஃபிலிம்க்கு நேஷனல் அவார்ட் கிடைச்சது அப்படின்னு. கருவறை அப்படின்ற ஷார்ட் ஃபிலிம்க்கு.
ஆமாம் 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 ஆமாம்.
அத பத்தி சொல்லுங்க சார்.
ஆக்சுவலி என்னுடைய சொந்த லைஃப் தான் அது,
ஓ!
ஓ!
ஓகே.
சொந்த லைஃப் தான். அதனாலேயே ஒய்ஃப் வந்து நீங்கள் நடிக்க வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
ஓகே. ஆ.
எனக்கு நடிக்கிறதுக்கான பொருத்தமான கதாபாத்திரம் தான், நடிக்க வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதுக்கு வந்து மியூசிக்காக ஸ்ரீகாந்த் தேவாவுக்கு தேசிய விருது, ஜனாதிபதி விருது கிடைச்சிது.
ம். ம்.
ரொம்ப என்னோட கேரியரில் அது ஒரு முக்கியமான விஷயம். நிறைய பேர் ஷார்ட் ஃபிலிமுக்கு அப்ளை பண்ணும்போது டேரக்டருக்கு மட்டும், அந்த ப்ரொடியூசர் டேரக்டருக்கு மட்டும் அப்ளை பண்ணிட்டு விட்டுருவாங்க.
ஆ, ஆ.
ஆமா.
நான் நிறைய கேட்டகரி, ரித்விகா அவங்க நடிச்சிருந்தாங்க, நான் அதில் வந்து முக்கியமான தொழில்நுட்ப கலைஞர்கள் எல்லாருமே இருந்தாங்க. எல்லாருக்குமே நான் அப்ளை பண்ணியிருந்தேன்.
ம். ஓகே.
ம்.
ஸோ மியூசிக்கு கிடச்சிது, ஸ்ரீகாந்த் தேவாவுக்கு கிடச்சிது.
ஆஹா.
அது என்னென்னா, இப்போ வந்து ஒரு மிடில் கிளாஸில் வந்து செகண்ட் பேபி வந்து ரொம்ப சவாலாக இருக்கும். மேரேஜ் ஆனோன்னா ஃபஸ்ட் பேபி வந்து அவங்க ஆட்டோமேட்டிக்காக அதில் பெருசாக யோசிக்க மாட்டாங்க. முதல் குழந்தை தன்னால் வந்துடும். ரெண்டாவதுன்னு வரும்போது அவங்க மிடில் கிளாஸில் வந்து இன்னும் கொஞ்சம் லைஃப்பில் செட்டில் ஆன பிறகு செகண்ட் பேபி பிளான் பண்ணலான்னு பிளான் பண்ணும்போது அன்எக்ஸ்பெக்டடாக வந்து செகண்ட் பேபியும் ஃபார்ம் ஆகும்போது அந்த தடுமாற்றம் இருக்கு இல்லையா, அதுக்காக கருக்கலைக்கலான்னு முடிவெடுக்கிற கூட தன்மை இருக்கு இல்லையா, அது கணவன் மனைவிக்கு ஏற்படக்கூடிய அந்த உளவியல் ரீதியான பாதிப்பு இருக்குல்ல, அதில் அதில் தான் அந்த சப்ஜெக்ட் பண்ணியிருந்தேன்.
ம்.
இதை பயன்படுத்திட்டு ஒரு ஸ்டேஜுக்கு பிறகு இதுக்கு பிறகு குழந்தைய நம்ம வந்து ரிமூவ் பண்ண முடியாது அப்படின்னா அந்த டாக்டர்ஸ் எப்படி நம்மளை அணுகுறாங்க, அதுவும் ப்ரைவேட் மருத்துவமனையில் தனியார் மருத்துவமனையில் எங்களை எவ்வளோ மோசமாக நடத்துனாங்க அப்படின்ற பாதிப்பு ரொம்ப இருந்தது.
ம். ம், ம்.
அவங்க ஒரு சீட்டிங் பண்ணி பணம் பறிச்சுக்கிட்டே இருந்தாங்க ஒரு சென்னையில் மிக பிரபலமான ஒரு தனியார் மருத்துவமனையில். ஸோ அந்த பாதிப்பை தான் சரி யாரையும் குறை சொல்லாமல் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு ஒரு படம் பண்ணணும் அப்படின்ட்டு அந்த படம் தான்
ம், ம்.
ஓகே.
கருவறை.
கருவறை. கருவறைக்காக கிடைச்ச ஒரு ஸ்பெஷல் பாராட்டு யார்கிட்ட இருந்தாவது ஞாபகம் இருக்கா சார்?
கருவறைக்கு வந்து அவங்க இந்திய ஜனாதிபதி
ஓ!
ஓ!
அவங்கள்ட்ட இருந்து அவங்க வந்து அந்த விருது வழங்கப்படும் போது அந்த மேடையில் வந்து அறிவிப்பாங்க, இது என்ன சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லி ஷார்ட்டாக அறிவிப்பாங்க.
ஓகே.
அது முடிச்சிட்ட பிறகு தனிப்பட்ட முறையில் அவங்க வந்து இது ரொம்ப பர்சனலாக கனெக்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லி சொல் சொல்லியிருந்தாங்க.
ஓ! ஓகே.
ஆ.
அதான் வந்து
சூப்பர். சோ ஆக்சுவலா வந்து இந்த ஷார்ட் ஃபிலிம் கருவறைக்கே வந்து ஏகப்பட்ட ரெகக்னிஷன் அண்ட் சூப்பரா நேஷனல் அவார்டும் கிடைச்சும் போது ஃபீச்சர் ஃபிலிமா வந்து அதை அப்ரோச் பண்ணீங்களா ஏதாவது ப்ரொடியூசர்ஸ்ட்ட?
அது ஃபியூச்சர் ஃபிலிமாக இப்போ ரொம்ப இதாக யாரையும் நான் அப்ரோச் பண்ணல.
ம், ம்.
ஓகே.
அதாவது ஒரு படம் வெளியான பிறகு நிறைய பேர் பார்த்துட்ட பிறகு அதை ஃபியூச்சர் ஃபிலிமாக பண்ணுறது, நம்ம ஃபியூச்சர் ஃபிலிம் பண்ணுறதுக்குன்னே ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணி அதை வச்சு ப்ரொடியூசர் அப்ரோச் பண்ணும்போது இதாக இருக்கும். அது நிறைய பேர் பார்த்துட்டாங்க அப்படிங்கும்போது அதை ஃபியூச்சர் ஃபிலிமாக பண்ணும்போது அவ்வளோ பெருசாக எடுபடாது.
ஓகே.
அண்ட் அது மட்டும் இல்லாம நீங்க சென்சார் போர்டுல ஒரு மெம்பரா இருக்கீங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம் சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்ப எல்லா டைரக்டர்ஸும் படம் எடுத்து முடிச்சிடுறாங்க. ஆனா சென்சார்னாலே ஒரு பயம் வருது.
ஆ
சென்சார்னா ஆக்சுவலி என்னென்ன சார்? அதுல என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் இருக்கு?
அதாவது நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க அது ஒரு ஒரு நூற்றம்பது வா வார்த்தைகள் இருக்குது, இரநூறு வார்த்தைகள் இருக்குது, இந்த வார்த்தைகள்லாம் அதில் வைக்கக்கூடாது அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க.
ஆ.
சென்சாரை பற்றி நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறது என்னென்னா, ஒரு நூற்றம்பது வார்த்தைகள் இரநூறு வார்த்தைகள் இருக்குது, இந்த வார்த்தையெல்லாம் அதுக்குள்ளே வைக்கக்கூடாது, அப்படி ஏதாவது ரூல்ஸ் இருக்கா அப்படின்னு மாதிரி நிறைய பேர் கேட்குறாங்க.
ஆமா.
ஒரு சென்சார் போர்டு மெம்பராக உட்காந்து நான் பேட்டி கொடுக்கக்கூடாது, ப்ரோட்டோக்காலாக கொடுக்கக்கூடாது.
ம்.
இருந்தாலும் வந்து மக்களுக்கு என்ன தெரியணும் அப்படின்னு இப்போ ஆஃபீஸில் வந்து சென்சார் ஆஃபீஸில் வந்து கேட்குறாங்கன்னா அவங்களுக்கு என்ன சொல்லுவாங்களோ அதை வந்து முறையாக நான் சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்குது.
ஆமா.
இவ்வளோ வார்த்தைகள் இருக்குது, இந்தந்த வார்த்தைகள் இருக்குது, இதெல்லாம் வரக்கூடாது அப்படிலாம் எதுவுமே கிடையாது.
ஓ!
ம்.
இப்போ வார்த்தைகள் இருக்குது, ஏ சர்டிஃபிகேட் கொடுக்குறோம், வார்த்தைகள் உள்ள சில வார்த்தைகள் இருக்கலாம்.
ம்.
ம்.
யூஏ கொடுக்கும்போது சில வார்த்தைகள் இருக்கக்கூடாது. You கொடுக்கும்போது இன்னும் இன்னும் கடுமையான சட்டத்திட்டங்களா.
okay.
அப்புறம் வந்து முந்தைய படங்களை ஒப்பிட்டு சார் அதில் வந்து அனுமதிச்சிருக்காங்க எங்களுக்கு அனுமதிங்க அப்படின்னு கேட்க முடியாது.
ம்.
அந்த படம் எடுக்கப்பட்டதோட நோக்கம் என்ன அப்படின்றத பொறுத்து இருக்கு. இந்த படம் எடுக்கப்பட்டதோட நோக்கம் என்ன, என்ன சப்ஜெக்ட், இது ஒரு லவ் சப்ஜெக்ட், இதுல ஒரு அரசியல் பேசுறாங்க அப்படின்னு வாண்டடா திணிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா அனுமதிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை.
ம்.
ஓ.
சப்ஜெக்டே ஒரு அரசியல். எனக்கு ஒரு நான் ஒரு இந்திய குடிமகனா எனக்கு அரசியல் பேசுறதுக்கு எனக்கு அனுமதி கொடுங்க, இது அரசியல் சப்ஜெக்ட் அப்படின்னு நேரடியாக சொல்லும்போது அந்த சட்டத்திற்கு உட்பட்டு வார்த்தைகள் அனுமதிக்கப்படும். சார் அந்த படத்துல அனுமதிச்சிங்களே, இந்த படத்துல ஏன் அனுமதிக்கல? சென்சாரை பொறுத்த வரைக்கும் வர்றவங்க எந்த படத்தையும் உதாரணம் சொல்லி அதுல அனுமதிச்சிங்க இதுல அனுமதிக்கலையே அப்படின்னு கேட்க முடியாது. ஏன்னா ரஜினி சார் படத்துக்கே ஏ சர்டிஃபிகேட் வந்தது போன படத்துக்கு,
ம்.
ஆமா.
உங்களுக்கு தெரியும். அதனால வந்து ரஜினி சார் செல்வாக்கு இருக்கவங்களாம் சர்டிஃபிகேட் வாங்கிடுறாங்க. ரஜினி சாருக்கு செல்வாக்கு இல்லையா? அவர் பிரைம் பிரைம் மினிஸ்டர்ட்டே பேச முடியும், செல்வாக்கு இல்லையா என்ன, யார்கிட்ட வேணாலும் பேச முடியும்.
ம்.
ஆனால் சென்சாருங்கிறது வந்து ஒரு சுப்ரீம் கோர்ட்டு மாதிரி, அங்கே பார்க்குறவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுதான் முடிவு.
ம்.
அதனால தான் சமூகத்தில் ஒரு தமிழ் சினிமாவிலேருந்து இப்போ நான் மட்டும்தான் இருக்கிறேன், மற்ற எல்லாமே வந்து ச கலந்துருக்கிறாங்க. சமூகத்தில் இப்போ முக்கியமான பொறுப்புகள் இருக்கிற பல்வேறு ஆட்கள் தான் உள்ளே இருக்கிறாங்க.
ஓ.
சினிமாவிலேருந்து இருக்கிறது இந்த வருடம் நான் மட்டும்தான் இருக்கேன். அடுத்த வருடம் யாராவது உள்ள சினிமாவிலேருந்து இன்னும் கூடுதலாக உள்ளே வரலாம். இதில் வந்து செல்வாக்கு இருந்ததுனால சர்டிஃபிகேட் கிடைச்சிரும், அவங்களுக்கு தெரிஞ்சலாம் அப்படிலாம் கிடையவே கிடையாது. அப்புறம் சென்சாரில் இருக்கும்போது அப்டேட்டில் நம்ம இருந்துக்கிட்டே இருக்கோம்.
ம்.
நேற்று ஒரு பிரச்சனை நடந்திருக்கும், ஒரு கேஷுவலாக ஒரு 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 போலீஸ் ஆஃபீஸரு, அவர் கெட்டவராக காட்டப்படுவார், அவர் சட்டையில் ஒரு இது இருக்கும், அவருடைய பேர் இருக்கும், அந்த பேரெல்லாம் சொல்லியிருக்க மாட்டாங்க க்ளோஸ்அப்பில், ஆனால் காட்டும்போது அது தெரிஞ்சிருக்கும்.
ம்.
நம்ம இப்போ கரண்ட்டில் இப்படி விட்ட ஒரு போலீஸ் ஆஃபீஸர் நல்லவரா கெட்டவராவோ எங்கேயாவது இருந்திருக்கிறாரா அப்படின்றதெல்லாம் நாங்கள் அப்டேட்டில் இருந்தாகும்.
ஓ!
ஓ!
ஓகே.
இல்லை அது தவறி போய் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் வரவே வரவே வராது வரவே வராது.
ம்.
ஏன்னா ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் தலைமையில தான் அது நடக்கும்.
ம்.
நாங்கள் சமூகத்தை படிச்சுக்கிட்டே தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருக்கணும், கரண்ட்டு இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கணும். ஏன்னா அது வந்துருச்சுன்னா நாளைக்கு அவங்க கேஸ் போட்டு அவங்களுக்கும் பாதிப்பாகும்.
ஓகே.
ம்.
சென்சாரில் வழங்கப்பட்டுச்சுன்றதை வச்சு தான் ஓகே சென்சார்லேயே கொடுத்துட்டாங்க நீ ஏன் வந்து அப்படின்னு மாதிரி.
ஆ.
ஆனால் படம் எடுக்கிறவங்க ஒரு சின்ன அவங்களுக்கு ஒரு தாட் இருக்கும், அவங்க தனிப்பட்ட முறையில் யாராவது பாதிக்கப்பட்டவங்களோட பேரை தூக்கி உள்ளே வைப்பாங்க. அவங்க
ம்.
ஓகே.
பிரபலமாகாத ஆளாக இருந்தா வெளியில தெரியாது, அது அவங்களுக்கு அவங்களுக்கான பாதிப்பாக போயிடும்.
ஆ.
ஆமா.
எங்கேயோ ஒரு பிரபலமான ஆள் பேரை தூக்கி ஒரு கேரக்டருக்கு வச்சு அவன் கெட்டவன் அப்படின்னு காட்டும்போது இதெல்லாம் நாங்கள் முன்கூட்டி யோசிச்சு வாட்ச் பண்ணி இது மாதிரி
ஓகே.
பா.
விஷயங்களா இருக்கும்.
இப்போ ஒரு படம் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா, நீங்க ஆஃப்கோர்ஸ் டயலாக் பை டயலாகா பார்க்கணும். இப்போ ஒரு படம் அப்படின்னா அதுக்கான ப்ராசஸ் எவ்வளவு நாள் போகும்?
ஆமாம்,
அந்த டிசைட் டிசைடிங் அத்தாரிட்டி யார்கிட்ட இருக்கும்?
டயலாக் மட்டும் படிக்கிறதுக்கு விஷுவல் ஓடிட்டு இருக்கும், படிக்கிறதுக்குன்னு ஒருத்தவங்க தனியாக இருப்பாங்க, டயலாக் மட்டும் படிக்கிறதுக்கு ஒருத்தவங்க இருப்பாங்க.
ஓ! ஓகே.
இப்போ ADCC வந்துட்டதுனால அந்த ஆடியோ டிஸ்கிரிப்ஷன் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கறதுக்கு ஒருத்தர் இருப்பாங்க.
ம்.
ADCC பண்ண படங்கள் இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு சென்சார் பண்ணும்போது, அது பார்க்கறதுக்கு ஒருத்தர் இருப்பாங்க. அப்புறம் சிசி அந்த டயலாக் இருக்கு. பொதுவாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா, பொதுவாக இது வரைக்கும் இருக்கிறது பார்த்தீங்கன்னா டயலாக் மட்டும் கரெக்டாக இங்கே இங்கே அவங்க கொடுத்துருக்கிறது அங்கே வர்ற டயலாக் காதால கேட்டுக்கிட்டே இங்கே படிப்பாங்க, பார்ப்பாங்க, படிப்பாங்க.
ஓ!
அதில் வந்து சில சமயம் விஷுவலாக பார்க்கும்போது அந்த மெய் மறந்துடுவோம். அந்த அந்த காட்சியோட அழகியல், அந்த வேகம், அந்த விஷயத்துல வந்து மெய் மறந்துடுவோம். அதை ஒருத்தர் ஃபாஸ்ட்டாக படிச்சுட்டே இருக்கும்போது அங்கே அது மார்க் பண்ணிடுவாங்க.
ஓ!
மார்க் பண்ணிவிடுவாங்க.
இதெல்லாம் சென்சார் கமிட்டில ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒருக்கு ஒரு ஒரு வேல பாக்குறாங்க.
ஆ இருக்காங்க. நாங்கள் விஷுவலாக பார்க்கறது. நீங்கள் எவ்வளோ நாள் ப்ராசஸ்லாம் கிடையாது, நீங்கள் படம் ஓடுற அந்த ரன்னிங் டயத்தில் எல்லாத்தையும் டிசைட் பண்ணி ஆகணும்.
ஆ.
ஓகே.
ஓகே.
சோ நீங்க ஆக்சுவலா சொன்னீங்க ஒரு ஒருத்தவங்க வந்து ஒரு ஒரு வேல பாப்பாங்க. பட் சென்சார் கமிட்டில எவ்ளோ பீப்பிள் இருக்காங்க? அண்ட் உங்களுக்கு வந்து அலாட் பண்ண வொர்க்னா எது?
இல்லை எல்லாம் எல்லாத்தையும் ஒட்டு மொத்தத்துக்கு தான் நம்ம பொறுப்பு, ஒட்டு மொத்தத்துக்கு தான் பொறுப்பு.
ஆ.
அதில் மெஜாரிட்டி மெம்பர் வந்து நாலு பேர் வந்து ரெண்டு பெண்கள் ரெண்டு ஆண்கள் வந்து படம் பார்ப்பாங்க. ஒரு சீனியர் ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருப்பாங்க. அவங்க வந்து ஒரே நான் ஒரே வாரத்தில் நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகுதுன்னா அவங்களுக்கு அடுத்த கேட்டகரியில் இருக்கிற கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் வந்து கூட இருப்பாங்க.
ஓ!
ஸோ ஐந்து பேர் கொண்ட குழு தான் முதல் தடவை படம் பார்க்கும். முதல் தடவை பார்த்துட்டு சர்டிஃபிகேட் பண்ணிட்டா அந்த அந்த ரன்னிங் டயத்தில் படம் ஓடுற டயத்தில் பார்த்து டிசைட் பண்ணுறதான். அதுக்கப்புறம் அவங்களை கூப்பிட்டு அவங்க தரப்பு நாங்கள் இது மாதிரி முடிவு எடுத்திருக்கோம், உங்கள் தரப்பு நியாயத்தை நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்லும்போது அவங்க தரப்பு நியாயத்தை சொல்லும்போது மேக்சிமம் வந்து தெரியும் நமக்கு வந்து அவங்க வந்து ரொம்ப அடம் பிடிச்சாங்க எனக்கு தான் வேணுமானா அப்போ ஏ சர்டிஃபிகேட் வாங்கிக்கோங்க அப்படின்ற மாதிரி. அதுக்காக ஏ கொடுத்துட்டதுனாலே நிறைய காட்சிகளை அனுமதிக்க முடியுமானா முடியாது.
ஓகே. ம்.
ம்.
அது ரொம்ப சில விஷயங்களா இருக்குது. அது அது வந்து அதான் ஒரு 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 சட்டத்தை போட்டு இது ஃப்ரேம் பண்ணி இந்தந்த வார்த்தைகள் இந்தந்த காட்சிகள் அப்படின்னு எழுதப்படுறதில்லை.
ம்.
இது வரைக்கும் உங்களை பாதிக்கவே இல்லைங்க. நேத்து வந்து உங்களுக்கு ஒரு பாதிப்பு நடந்திருக்கு, அந்த பாதிப்பு மேலும் அதிகப்படுத்துற மாதிரி ஒரு படம் வந்திருக்குன்னா போன வாரம் சென்சார் கொடுக்கப்பட்ட படங்கள் அந்த காட்சி அனுமதிக்கப்பட்டிருக்கலாம், ஆனா இந்த வாரம் நாங்கள் அனுமதிக்க கூடாது.
ம்.
அந்த
ஓ!
ஓகே.
மாதிரியான விஷயங்கள் இருக்கு.
இப்போ நீங்க வந்து ஒரு சென்சார் பார்த்து நீங்க குடுத்துறீங்க சார். அதுக்கப்புறம் அவங்க போய் கேஸ் போடுறாங்க அப்படின்னா, இத திருப்பியும் எப்படி சார் அத ரீ
இல்லை இல்லை அதாவது முதல் தடவை சென்சார் வந்து பார்த்துட்டு இது வந்து ரெஃப்யூஸ் பண்ணியாச்சு, இந்த படம் திரையிறதுக்கு தகுதி இல்லை அப்படின்னு அப்படின்னா உங்க மேல்முறையீடு சென்சார்ல மேல்முறையீடு மேல்முறையீடுக்கு வந்து இது தமிழ்நாட்டில் மட்டும் இருக்கவங்க பார்க்குறாங்கன்னா மேல்முறையீடுக்கு வெளியிலேருந்து வருவாங்க.
ஆ. ஓகே. ஓகே.
அவங்களோட சேர்த்து நான் மேல்முறையீட்டு படங்களும் நான் அடிக்கடி பார்க்குறேன். அப்போது இன்னும் ரொம்ப கவனமாக இருக்கும். எங்களுக்கு வந்து முன்னாடி என்ன நடந்தது, எதனால தடை செய்யப்பட்டதுன்னு சொல்லப்படாது.
ம்.
அது வந்து சீனியர் ஆஃபீஸர் அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். பத்து பேர் கொண்ட குழு இருக்கும். அதில் ரெண்டு பேர், அதில் பத்து பேருக்குமே சொல்லப்படாது. பத்து பேர் ரெண்டு பேர் சீனியர்ஸ், பெரிய சீனியர்ஸ் இந்தியாவில் வேற எங்கேயாவது ஒரு மாநிலத்திலேருந்து வருவாங்க.
ம்.
பார்த்தீங்கன்னா எந்த காரணத்துக்காக இது தடை செய்யப்படுது தெரியாது. அப்போ எங்களுக்கு பெரிய சவாலாயிடும். இந்த தடை பண்ணியிருக்காங்கன்னா அப்போ என்ன பிரச்சனை, நம்மளும் தடை பண்ணிடக்கூடாது,
ஆ.
ம்.
குறைந்தபட்சம் அது வந்து இந்த காட்சிகள் நீக்கினா இது அனுமதிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லலாமே அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். அதுதான் பெரிய சவாலாக இருக்கும். சில சமயம் வந்து ஏழு பேர் அதில் வந்து திரும்பவும் ரெஃப்யூஸ் பண்ணுவாங்க.
ம்.
அப்புறம் வந்து அதில் இருக்க ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து அந்த நியாயத்தை எடுத்து சொல்லுவாங்க, இல்லைங்க இது செய்யலாம், நம்ம வந்து அது ஒரு தொழில், அது ஒரு இதாக பண்ண வந்திருக்காங்க அப்படின்னு. அந்த ரெண்டு பேர் சில சமயம் மெஜாரிட்டி ஏழு பேர் முடிவு பண்ணா கூட மீதி இருக்கிற அந்த ரெண்டு பேரோ மூணு பேரோ வந்து அதை எடுத்து சொல்லும்போது அந்த ஏழு பேரும் சம்மதிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னா ஓகே அப்படின்னு அவங்க வர சொல்லிட்டு இது மாதிரி உங்களுக்கு வந்து சம்மதிச்சாச்சு அப்படின்னு
ஓ! ஓகே. அவங்களுக்குள்ளேயே அந்த டிஸ்கஷன்ஸ் போகுமா சார்?
ஆமா, பத்து பேருக்குள்ளதான் போகும்.
ஓகே.
இங்கே என்ன யார் யார் என்னென்ன கருத்து சொன்னாங்க, எதிர்த்து சொன்னாங்களா, இது சொன்னாங்கன்னா யாருக்கும் வெளியில சொல்லப்படாது,
ம், ம்.
ஓ!
வெளியில சொல்லப்படாது. எல்லாத்துடைய கருத்தையும் சேர்த்து ஒட்டுமொத்த கருத்தை அவங்கள கூப்பிட்டு பேசிட்டு இது மாதிரி இது எல்லாமே தொடர்ச்சியாக படம் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். நான் சொல்றது தொடர்ச்சியாக படம் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும்.
ஓகே.
புதுசாக வர்றவங்களுக்கு தான் இப்போ நம்ம சொல்றது அவங்களுக்கு இதை கற்றுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும்.
ம்.
இன்னும் பயப்படுறாங்கல்ல, அது ஏதோ பூதகரமாக இருக்குது, அது பின்னாடி இதில் அப்படி இருக்குது இப்படி இருக்குது அப்படிலாம் எதுவுமே கிடையாது.
ஆமா. ஓகே.
பொது மனிதனுக்கான நியாயம்தான் சென்சார்.
ரொம்ப நாள் ஆச்சு சார் உங்களை நம்ம தமிழ் சினிமால வந்து ஒரு ஆக்டரா பார்த்து.
<chuckles>
ஏர்லி டூ தௌசண்ட்ல வந்து எல்லா டாப் மூவிஸ்லயும் வந்து உங்களை மெயின் ரோல்ல பார்ப்போம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன் இப்போ உங்களை வந்து தமிழ் சினிமால பார்க்க முடியல?
அது வந்து அந்த டூ தௌசண்ட்ல பார்த்தீங்கன்னா ஆட்டோகிராஃப், மொழி, சிவகாசி இப்படின்னு நிறைய விஷயங்கள் எல்லாமே நடந்தது இல்லை.
ம், ம்.
அப்போ வந்து அப்போ என்னாச்சுன்னா நிறைய பேர் கதை சொல்ல வந்தாங்க. ஹீரோவா நடிங்க, என் கதைக்கு நீங்கள் பொருத்தமாக இருக்கு, நிறைய பேர் கதை சொல்ல வந்தாங்க.
ம்.
சொல்ல வந்தவங்க அத்தனை பேருமே வந்து ஒருத்தர் ரெண்டு பேரும் இல்லை, சொல்ல வந்தவங்க நிறைய பேர் வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
ஓ!
ஓகே.
ஆனால் ஒரு சாதாரண ஒரு இப்போ யோகி பாபு மாதிரியான ஒரு ஒரு தோற்றம் இருக்கும்போது அவங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய கிடைக்குது.
ம்.
அப்புறம் சினிமா வந்து நான் ஒரு வில்லேஜ் நேட்டிவிட்டியாக இருந்திருந்தேன்னா எனக்கு நிறைய கிடைச்சிருக்கும். என்னுடைய தோற்றத்தை வந்து ஹீரோ மெட்டீரியலாக நான் அப்படிலாம் ஒரு வட்டத்துக்குள்ளே முடிவு பண்ணிக்கல. ஆனால் நிறைய பேர் நினச்சது வந்து ஹீரோ மெட்டீரியலாக நினச்சிட்டு கதை சொல்ல வருவாங்க.
ம்.
பெரிய நிறுவனமே இருக்கும், இது
ம்.
ம்.
ஒரு ஃபைனான்ஸ் சப்போர்ட் பண்ணுறீங்களா, இது ஷேர் பண்ணுறீங்களா, பணம் இது பண்ணுறீங்களா அந்த மாதிரி கேட்பாங்க. அதில் பெரிய பாதிப்பாயிடுச்சு. அதில் வந்து அந்த கேரக்டர் ஆர்டிஸ்டாக நான் பண்ணிட்டு இருந்தது கூட எனக்கு டிஸ்டர்ப் ஆயிடுச்சு.
ஓகே.
ம்.
ஓ!
இவங்கெல்லாம் வந்து நிஜமாலுமே நம்மளை வச்சு எடுக்க போகிறாங்க அப்படின்ட்டு அவங்களுக்காக ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணும்போது தான் அவங்க வந்து கடைசியில் சொல்லுவாங்க, நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. நான் சொல்கிறது ஏதோ புதுசாக இதெல்லாம் இல்லை,
ம்.
ஆ, ஆ.
ப்ராப்பர் கம்பெனிகள் ப்ராப்பர் இது விஷயங்களுமே இருக்கும். அது மாதிரி இருக்கும்போது ஏன்னா அந்த படங்கள்லாம் பெரிய அற்புதமான படங்கள், மொழி ஆகட்டும், ஆட்டோகிராஃப் ஆகட்டும்,
ம். ம், ம்.
ஆமா.
சிவகாசி ஆகட்டும், இப்போ ஃப்ரெண்ட்ஸு போன மாதம் கூட ஃப்ரெண்ட்ஸ் படம் ரிலீஸ் ஆச்சு, நான்
ஆமா. ஆமா சார். <laughs> ஆமா.
கரெக்ட்.
நடிச்சிருந்தேன் அதில் ஆட்டோகிராஃப் ரிலீஸ் ஆச்சு. அந்த மாதிரியான ஒரு நெருக்கடி இருக்கும்போது சரி டைரக்ஷன் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கும்போது டைரக்ஷன் போகும்போது சில வருடங்கள் வந்து ஹீரோஸுக்கு கதை சொல்கிறதுக்காக ட்ரை பண்ணும்போது வருடங்கள் போச்சு, நிறைய வருடங்கள் போச்சு.
ம்.
இந்த முயற்சியை நான் நடிக்கிறதுக்கு வராமல் அப்பயே முயற்சி பண்ணியிருந்தேன்னா ஒரு டேக் ஆஃப் ஆயிருக்கும். சில வருடங்கள் போச்சு. அப்போ புதுமுகத்தை வச்சு படம் பண்ணும்போது என்னுடைய முதல் படம் jaya tv தான் ரைட்ஸு,
ஓ!
<laughs> ஓகே.
யமுனான்னு ஒரு முதல் படம், jaya tv தான் ரைட்ஸு. அந்த படம் பார்த்தீங்கன்னா புதுமுகத்தை வச்சு பண்ணும். புதுமுகத்தை வச்சு பண்ணும்போது என்ன கதைகள் தான் பண்ணாலும் இது பண்ணாலும் நான் பண்ணும் பண்ணுற காலகட்டத்தில் அதுக்கு முன்னாடியெல்லாம் புதுமுகம் பண்ணும்போது ஓரளவுக்கு ப்ரொடியூசர், director, ஹீரோ எல்லாம் புதுமுகம் வந்தாலும் டேக் ஆஃப் ஆச்சு.
ம்.
நான் வந்த காலகட்டத்தில் யாராவது ஒருத்தர் வந்து பின்னணியில் இருக்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருந்தது. உதாரணத்துக்கு நான் பண்ணும்போது அட்டகத்தி ரிலீஸ் ஆச்சு, ஆனால் அதை ரிலீஸ் பண்ணது ஸ்டுடியோ கிரீன்.
ம். ஓகே.
ம்.
எனக்கு அது மாதிரி ஒரு நிறுவனம் அமையலை. ஏன்னா ரிலீஸ் பண்ணுறதுக்கு நம்ம பணம் கொடுக்கணும்.
ம், ம், ம்.
ஆ.
ஒரு இப்போ ஒரு ஒரு படம் இருக்குது, அந்த படத்தை எடுத்திருக்கோம், எல்லாமே புதுமுகம்னா ரிலீஸ் பண்ணுற நிறுவனத்தை வந்து இப்போ பேட்டிகளை சொல்லும்போது நான் படம் பார்த்தேன், நான் வாங்கிட்டேன், ரிலீஸ் உரிமை நான் வாங்கிட்டேன் அப்படிம்பாங்க. அது அது வந்து அப்படி இல்லை. அது அது வந்து இப்போ ஒரு புதுசாக ஒட்டுமொத்தமாக எல்லாம் புதுசாக வந்து எடுக்கிறாங்கன்னா ரிலீஸ் பண்ணுறதுக்கு அதுக்கும் சில ஐம்பது ஐம்பது லட்சத்துலேருந்து ஒரு கோடி வரைக்கும் நம்ம பணம் கொடுத்தாதான் அவங்க அந்த ரிலீஸ் செலவுகள், டியூப் பணம் கட்டுறது, பப்ளிசிட்டி, பிரிண்ட் அண்ட் பப்ளிசிட்டின்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் பண்ணி அவங்க நிறுவனம் சார்பாக அவங்க நிறுவனத்துக்கு ஒரு சர்வீஸ் சார்ஜ் எடுத்துகிட்டு பண்ணுவாங்க. இது என்னுடைய யமுனா படத்துக்கு ரிலீஸ் பண்ணுறதுக்கு பணம் கொடுக்க முடியல. ஆனால் அதில் ஒரு போராட்டங்கள், அந்த படம் ஓடலை, திரும்ப வந்து டிவியில் நடிக்க போகிறேன், இப்படி ஒரு மிடில் கிளாஸ் வந்துக்கும் போது.
<laughs>
ஆனால் இப்போ மிடில் கிளாஸ்லாம் வர்றதில்லை. இப்போ எல்லாமே வந்து நம்ம வந்து சினிமாவில் ட்ரை பண்ணுறதுக்கு பண்ணுறதுக்கு ஒரு ஒரு பேக் இதில் தான் வர்றாங்க.
ஓகே.
அது நல்ல ஆரோக்கியமான விஷயமா தான் பார்க்குறேன். இந்த இப்போ வந்து சினிமாவில் வந்து நான் கஷ்டப்பட்டேன் ரொம்ப வருஷம் அப்படின்ற மாதிரிலாம் இப்போ உள்ள இதெல்லாம்
<laughs>
இல்ல.
கிடையவே கிடையாது.
ம்.
ஓகே.
ஸோ அதனால் இந்த தேக்கங்கள் இருந்தாலும் வந்து நம்ம இதுதான் தொழில். இருபத்தேழு வருடமாக வந்து என்னுடைய என்னுடைய உணவில் ஒவ்வொரு பருக்கையும் சினிமாவில் சம்பாதிக்கிறது தான்.
ஆஹா!
ஓ ஓகே. ஆஹா.
சூப்பர். சோ இவ்ளோ நேரம் வந்து ரொம்ப அழகா, ரொம்ப எதார்த்தமா, சூப்பரான உங்களோட சினிமா ஜர்னி எங்களோட ஷேர் பண்ணீங்க.
<laughs>
அண்ட் உங்களோட அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகணும். நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.